வணக்கம் அரவிந்தன், வாங்க. எப்படி சுகமா இருக்கீங்களா?
ஓ, சுகமாக இருக்கிறேன். என்ன மாதிரி டவுன் ஏசி ஒன்று வந்திருக்கு புதுசாக, புது வரவு.
இல்லை,
என்ன மாதிரி இது?
வந்துருச்சு அரவிந்தன். ஸோ என்னுடைய பார்வையாளர்களே, இன்றைக்கி அரவிந்தன் யூடியூப் சேனல் கூடாக நீங்கள் பார்க்கலாம். இந்த இன்றைக்கி டவுன் ஏசில் உள்ள வேனை பற்றி ஃபுல் டீட்டெயிலாகவே கதைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம்.
இதை பற்றி நீங்கள் முழுமையாக சொல்லுங்கள். இது வந்து 2004 ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கேன்.
ஆமாங்க, 2004 ரெஜிஸ்டர் பண்ண ஒரு பர்ஃபெக்டான ஒரு க்ளீன் பாடி. அதே மாதிரி
HW number. மற்ற இது என்ன மாதிரி இன்ஜின் வளங்கள் இதெல்லாம் எப்படி இருக்குது?
இன்ஜின் வளம்லாம் நான் அடிக்கடி சொல்கிறது என்னென்னா, நம்ம எப்படியுமே செயல்காரங்க சொல்லுவோம் எல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு தான். இல்லை, இன்ஜின் நல்லா இருக்குது, இன்ஜின் வளம் நல்லா இருக்குது. 3Cனாலே வந்து நல்ல பவர்ஃபுல் இன்ஜின் இருக்குது.
ஆமாம்.
3C வர்றது வந்து 3L engine வர்றது. இதுக்கு 113க்கு 3L engine வரும். அதே இன்ஜின் வந்து டவுனேஜ் வரும்போது அது காட்மார்க் மாறி 3C வரும். அதே தான் கூலிங் பவர் அதே தான் இருக்கும் அரவிந்தன்.
ஓ,
வாங்க, இதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். முதலாவது பார்க்க போகிறது என்னுடைய பார்வையில் ஒரு பொடியை பாருங்கள். பொடியெல்லாம் வந்து தகர பொடி, இது பேஸ்ட்டுகளே இல்லை, ஒரிஜினல் பொடி, ஒரிஜினல் பெயிண்ட் இருக்குது.
ஒரிஜினல் பொடியாக இருக்கேன்.
சின்ன சின்ன இடத்துல டச்சப் பண்ணியிருக்குமே ஒழிய வந்த பெயிண்டோட தான் இருக்குது. இந்த மாதிரி அவர் கொடுக்கறது எனக்கு ஒரு ஆசை. இப்போ பாருங்கள்.
அதை விட நார்மலாக 3 2 5 3 டிரைவரோட 7 பேர் இருக்கக்கூடியதாக இருக்கு.
ஆமாம், பாருங்கள் அரவிந்தன், இந்த சீட்டுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்க, இந்த பாருங்க, சீட்டில் வந்து 4 பேரால் உட்காரலாம்.
அட்ஜஸ்ட்மெண்ட் சீட்டுகள்
இல்லை 2 பேர் போனால் வந்து ஃபுல் கம்ஃபர்ட்டாக போகலாம். அப்படி போட்டு இதை எடுத்து போட்டு இப்படி உட்காந்துக்கிட்டு.
ரெண்டு பேருக்கு சரியான இதாக இருக்குமே.
ஆமாங்க.
லாங் ட்ரிப்புக்கு 2 பேர் இருக்கலாம்.
இல்லை, இந்த வேன் யார் யாருக்கு நான் வந்து அரவிந்தன் சாதகமாக வந்து வெளியில் வந்து வர்றீங்க, வரும்போது ஒரு பேக்கேஜை போட்டுக்கிட்டு 2 பேர் வராங்கன்னு இந்த பின் சீட்டை கழட்டிடலாம். இப்போ அந்த கழட்டினீங்கன்னா ஃபுல்லாக வந்து சாமான் ஏற்றிக்கலாம். இது ஐரூஃப் தானே அரவிந்தன்.
ஓ
ஐரூஃபுங்கும் போது வந்து ஏன் இந்த வேனை விரும்புகிறது அப்படின்னா வந்து ஏன்னா ஐரூஃப்னா ரூஃப் கூடையாக இருக்கும், கொஞ்சம் உயரமாக இருக்கும்.
ஓ, இது வந்து ஓட்டோ தானே, ஓட்டோ கியர் தானே?
ஆமாம் அரவிந்தன், அதே மாதிரி ஓட்டுநர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. ஆனால் புதுசாக வந்து வாகனம் வாங்கி ஓட்டுகின்றவர்கள் வந்து ஓட்டோ கியரை உண்மையாக கரெக்டாக பர்ஃபெக்டாக ஓட்டுறது அப்படின்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அரவிந்தன்.
ஆமாம்
ஸ்டார்ட் பண்ணால் வந்து எப்பயுமே பார்க்கிங்கில் தானே போடுவோம்.
ஆமாம்.
பார்க்கிங்கில் போட்டோம், ஆனால் பார்க்கிங்கில் ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்படி போடும்போது ஓகே, அதுக்கப்புறம் என்ன செய்வோம், இன்னைக்கு எடுத்தது கேட்க பார்க்கிங்க்கு பிறகு ரிவர்ஸ் போது நியூட்ரல், நியூட்ரல் தான் டி, அந்த 3 கியர் தாண்டி வருவோம்.
ஆ
அதுதான் நார்மல் சிஸ்டம். ஆனால் நாங்கள் வாகனத்தை நிப்பாட்டும் போது எப்படி நிப்பாட்டணும்னா வந்து பார்க்கிங்கில் போட்டுறாங்க.
ஆ
நியூட்ரலுக்கு போட்டுட்டு எண்ணுக்கு போட்டுட்டு பார்வையாளர்கள் நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க.
ஆ
சுவிட்சை ஆஃப் பண்ண பிறகு இந்த பட்டனை அந்த ப்ரெஸ் பண்ணுற காட்டுங்க, ப்ரெஸ் பண்ணுற பட்டனை திருப்பி ரிலீஸ் பண்ணுங்க.
பட்டன்
டீ நீங்கள் பிறகு எண்ணுக்கு போட்டுட்டு பார்வையாளர்களே அதை வந்து ப்ரெஸ் பண்ணுங்க.
நிப்பாட்டின பிறகு
ஆஃப் பண்ணிவிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு பேந்து பகு போடுங்க.
ஆ
சுவிட்சிலே வச்சு போடும்போது ரிவர்ஸுக்கு விழுந்து ஆடி தான் நிற்கும்.
ஆமாம் ஆமாம், அப்படி ஒரு உண்ணி போட்டு ராக்கு.
ஒன்று போட்டு அது நல்ல உண்மையான பர்ஃபெக்டான ஒரு
ஓ, மற்ற இந்த டிவிடி எல்லாம் ஒரிஜினலாக வருகுது.
இதெல்லாம் வந்து பூட்டினது இல்லைங்க, இதுக்கே வந்தது.
ஓ, ஒரிஜினலாக வருது.
அப்போ இது வந்து என்னென்னா உருக்குலையாக இருக்கிற வண்டி அப்படின்றதுனால தான் நம்ம வச்சுருக்கோம்.
ஆமாம்,
இதுக்கு வேணால் செட்டப்பெல்லாம் பூட்டலாம், டுவெல் ஏசி பூட்டலாம். ஆனால் இதுக்கு அப்படி வரலை, ஒரிஜினல் அப்படி வரலைங்க.
ஒரிஜினலாக பவர் ஸ்டீரிங், reverse camera,
இதில் வரல. இதுக்கு ஆப்ஷன் என்னென்னா reverse camera இருக்குங்க. நல்ல ஏசி, நல்ல குவாலிட்டி ஏசிங்க அது இருக்குது.
AC இருக்குது. மற்ற பவர் மிரலோ பேசிக்காக நார்மல்.
இல்லைங்க, இது பேசிக். அதனால தான் இந்த விலை வந்து நம்ம நார்மல் விலையாக வர்றதுக்கு காரணம்.
இதுக்கு வந்து லீசிங் எவ்வளோ எடுக்கலாம்?
இதுக்கு வந்து 55 தொடக்கம் 60 ரூபா வரைக்கும் எடுக்கலாம்.
60 மட்டும் லீசிங் எடுக்கலாம்.
55 ரூபா ஷுவராக எடுக்கலாங்க. அதுக்கு பிறகு அந்த கஸ்டமரை பொறுத்து அந்த பேங்க் கொடுப்போம்.
ஓகே, டயர் வளங்கள் எல்லாம் முக்கால் கண்டிஷன் கிட்ட இருக்குது பாருங்கள். எல்லா டயரும் முக்கால் கண்டிஷன். அதை விட ஒரிஜினல் பொடி வளங்களோடய இருக்குது. ஏற்கனவே ராய் என்ன சொல்லியிருப்பார். HW 2004 register பண்ணினது. பின்னுக்கு 750 கிலோ போடக்கூடிய டிக்குக்குள்ளே லக்கேஜ் வைக்கலாம். ஓட்டங்கள் ஓடக்கூடியதாக இருக்கும். டொயாட்டா டவுன் ஏசி. அதை விட ஒரிஜினல் பெயிண்ட், ஒரிஜினல் பொடி, அதாவது ஒரிஜினல் கம்பெனி பொடியோடய இருக்குது. டின் பொடி உங்களை எடுக்கிறான்னு சொன்னால் நீங்கள் வந்து பார்க்கவே தெரியும் உங்களுக்கு. டயர் வளங்கள்ல இந்த எல்லாம் க்ளீனாக தான் இருக்குது. GL model. விட இன்ஜினையும் பார்ப்போம் பாருங்க. இன்ஜினால் எல்லாம் நீட்டாக தான் இருக்குது. ஒரு ஆயில் கசிவோ டீசல் கசிவோ எதுவும் இல்லை பாருங்க. இன்ஜினுகள் போனட்டுகள் இதில் உள்ளுக்கு பார்க்க உங்களுக்கு தெரியும். கூடுதலான ஆட்களுக்கு ஆக்சிடென்ட் ஃப்ரீயான வாகனம்ன்றதை கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும். ஒரிஜினல் பேஸ்ட்டுகளுடைய இருக்குது, ஒரிஜினல் ஜப்பான் பேஸ்ட்டுகளுடைய. டவுன் ஏசிக்கு இப்போ லீசிங் எவ்வளவு எடுக்கலாம், என்ன விலை உங்கள்கிட்ட
40 லட்ச ரூபா வந்து 50 லட்ச ரூபா வரைக்கும் போகலாம், லீசிங் போகலாம்.
லீசிங் எடுக்கக்கூடியதாக இருக்குமா?
ஆமாம், போகலாம் அரவிந்தன். அதே மாதிரி நம்ம ஆரம்ப விலை வந்து 76 ரூபா சொல்கிறாங்க.
ஓ
3C 2C வந்து 2Cயே வந்து இன்றைக்கி சரியான விலையாக தான் இருக்குது அரவிந்தன். டவுனேஸ் எல்லாம் பெரிய விலை. உங்கள் என்னுடைய பார்வையாளர்கள் நீங்கள் நெட்டில் அடித்து பாருங்கள். CR 42 2C ஒரு நல்ல இன்ஜின். இந்த இன்ஜினாக இருக்கட்டும் பொடியாக இருக்கட்டும் நல்லாவே இருக்குது.
ஓ
பார்வையாளரை தான் நீங்கள் வந்து பார்க்கணும். நான் அடிக்கடி நான் சொல்கிறது, என்னுடைய பார்வையாளர் நீங்கள் இங்கே வந்து பாருங்கள். நாங்கள் சொல்கிற விலைக்கெல்லாம் நாங்கள் ஆரம்ப விலை அந்த விலை சொல்லுவோம், வாங்க அனுசரிச்சிடுவோம். அதே மாதிரி உங்கள்கிட்ட இருக்கும் சில கார்கள் வச்சுருப்பீங்க. இல்லை காரில் எனக்கு ஒரு பெரிய வேன் ஒன்று வேணும், எனக்கு ஒரு 7-8 பேர் போகக்கூடிய வேன் ஒன்று வேணும், எனக்கு கார் பத்தாது அப்படின்னு நிறைய பேர் இருப்பீங்க. என்னுடைய பார்வையாளர்களே, உங்களுக்கு பிடிச்சா வந்து பாருங்கள். உங்களுடைய காருக்கு இன்றைக்கி போகிற ப்ரெசன்ட் மார்க்கெட் எவ்வளோ போகுதோ அந்த மார்க்கெட்டில் ப்ரைஸை போட்டு இது மாற்றியும் கொடுக்கலாம். அந்த மாதிரி இங்கே வசதிகள் எஸ்எஸ் கார் சேலில் அப்படி இருக்கும்.
மற்ற லீசிங் வசதியும் இங்கே செய்து கொடுப்பீங்களா?
ஆமாங்க, உங்களுக்கு எந்த கம்பெனி நீங்கள் கேட்குறீங்களோ அந்த கம்பெனியில் செஞ்சு தரலாம். அதெல்லாம் வந்து ஒரே நாளில் வந்து வாகனங்களை வந்து காலையில், அதாவது நீங்கள் மார்னிங் வந்தீங்கன்னா ஒரே நாளில் டியூ எடுத்து தரலாம்.
அதை விட
10 மணிக்கு முதல் நீங்கள் வந்தீங்கன்னா உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக தான் 4 மணிக்குள்ளே உங்களை அனுப்பி விடலாம், வண்டியும் கொடுத்து அனுப்பலாம்.
எடுக்கலாம்.
சப்போஸ் வந்து ஒரு நாள் டிலே ஆகக்கூடிய சான்ஸ்.
சரி, ஒரு நாள் டிலே ஆயினாலும் உங்களுக்கு தங்குமிட வசதி இங்கே செய்து தரப்படும்.
ஆமாங்க, தூரத்தில் வர்றவங்களுக்கு வந்து உண்மையிலே அவங்க தெரியும், நிறைய பேர் என்ன இவ்வளோ பேர் வர்றீங்க அவங்களுக்கு தெரியும். அவங்க அப்படி வந்தால் கூட தூரத்துலேருந்து வர்றவங்களுக்கு விசேட சலுகை என்னென்னா வந்து உங்களுக்கு வந்து தங்குமிட வசதியோட சாப்பாடு பண்ணுவோம்.
ஓ, அதை விட 76 லட்சம் ரூபா பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான் இந்த டொயோட்டா டவுன் ஏசி.
அதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையே இல்லைங்க.
அதை விட சிறிய டிப்பர் எல்லாம் அன்னைக்கு இது என்னம்மா சைனாண்டியோ?
ஆமாங்க, இது வந்து மோட்டார் சைக்கிள் டிப்பர் கா கிப்.
ஓ
இந்த கா கியூப் வாங்க ஆரம்பித்து அது வந்து பின்னுக்கு அந்த கா கியூப் வந்து இப்போ நம்ம நோட் பண்ணியே தான் வச்சுருக்கோம். பின்னுக்கு அதை பேட்டி வச்சுருக்கோம். ஏன்னா பாருங்கள், உங்களுக்கு பார்க்குற மாதிரி.
ஓ, சின்ன ஹார்ட்வேர்களுக்கு சின்ன சின்ன லோட்டுகள் ஏற்றுறதுக்கு பாவிக்கலாமா?
ஆமாம், பாருங்கள், அந்த சசியெல்லாம் வந்து அதே மாதிரி இருக்குது, வந்த பெயிண்டோடு தான் இருக்குது. ஒரிஜினல் வந்த எப்படி இருக்கோ அதே மாதிரி.
ஓ, ஒரிஜினல் பெயிண்ட்களோடைய இருக்குது. பாவனை குறைஞ்சது வெறும் 23,800 தான் ஒரிஜினலாக ஓடி இருக்கு. First Owner.
first owner.
அதை விட
அதே மாதிரி இந்த தட்டுகளை பார்த்தீங்கன்னா வந்து நல்லா வந்து பெரிய கேஜ் போட்ட தட்டு, நல்ல இரும்பு தட்டு வாங்க ஆரம்பிச்சு அதை தட்டை வந்து உங்களுக்கு ஆகும்.
ஓ, அதை விட ஒரு சிறிய லேம் மாஸ்டர் இதுக்கு டிப்பர் இருக்குது, அவ்வளவுதான்.
இல்லைங்க, இந்த லேண்ட் மாஸ்டருக்கு விலை கூட வந்து காக்கி காக்கி, அதாவது வந்து பாருங்க எவ்வளோ
ஓ
ஃபுல்லுக்கு ஃபுல்லாக வந்து காக்கி அடிச்சுட்டு போகலாம். அதே மாதிரி இந்த பாருங்க, அது வந்து ஓட்டோவாக வந்து இது பண்ணும், கதவை டிப்பர் பண்ணும், டிப்பிங் இருக்குது.
ஓ, டிப்பர்
நீங்கள் டிப்பர்லாம் வாங்கும்போது சரியான விலை. இதெல்லாம் ஒரு சின்ன வியாபாரிங்க.
சல்லிகள் மண்ணுகள் சீமெந்துகள் கொண்டு ஏற்றி பறிக்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க.
ஆமாம், வந்து இதெல்லாம் யாருக்கெல்லாம் சரி வரும்னா வந்து ஒரு சின்ன ஒரு மணல் வியாபாரம், சல்லி வியாபாரம் செய்கிறவங்களுக்கு ஒரு அருமையான வாகனம்.
ஓ, டயர் எல்லாம் புது டயர் தான் இருக்கு.
ஆமாம், இல்லைங்க, அதில் வந்து வந்த டயர் தான் இருக்குது.
23,000 தான் ஓடி இருக்கு. கிலோமீட்டர் குறைஞ்சது. ஒரு நல்ல வளமாக இருக்குது. 100க்கு 100 நல்ல இன்ஜின் வளங்களோட இருக்கு.
அரவிந்தன் தெரியும், நான் நூற்றுக்கு சொல்கிறது இல்லை. மக்களே உண்மையிலே வந்து குவாலிட்டி, அதாவது நல்ல நீங்கள் வந்து பாருங்கள், பார்வையாளர் லீசிங் தருவாங்கன்றது எனக்கு தெரியாது.
இதுக்கு லீசிங் எடுக்கலாமா?
ஏன்னா வந்து சின்ன அமௌண்ட் தானே, முழு விலையே 7 லட்சம் ரூபாங்க.
ஆமாம்.
இன்றைக்கி ஒரு மோட்டர் சைக்கிள் வந்து 10-12 லட்ச ரூபாய்க்கு இருக்குது. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, சாதாரண ஒரு சல்லி வியாபாரியாக இருக்கணும், இல்லை ஒரு சின்ன ஒரு குட்டி வியாபாரிக்கு எவ்வளோ பேர் இருப்பீங்க, வாழை குலை அதெல்லாம் ஏற்றிட்டு இருப்பீங்க, ஃபுல் லோட் அடிக்கலாம். அதே மாதிரி இதில் இன்ஜின் ஸ்பேர் பார்ட்ஸுங்க வந்து மோட்டர் சைக்கிள் வர எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் சரி.
ஓ ஓ,
அப்போ சாதாரணமாக வந்து நடுத்தரமாக இருக்கின்ற நிறைய வியாபாரிகள், என்னை போன்ற நடுத்தரமான வியாபாரம் பண்ணக்கூடிய நிறைய வியாபாரிகள் இருப்பீங்க. என்னுடைய பார்வையாளர்களே, டிப்பரெல்லாம் பேய் விலைங்க. ஆனால் டிப்பர் செய்கின்ற வேலையை காக்கி டிப்பர் வந்து மோட்டர் சைக்கிள், அதாவது மோட்டர் சைக்கிள் பெட்ரோல் எந்த அளவுக்கு வேலை செய்யுமோ, ஆமாம், கிட்டத்தட்ட பெட்ரோல் வந்து 40 தொடக்கம் 50 வரைக்கும் பெட்ரோல் செய்யும்.
அதுதான் 7 லட்சம் ரூபாய்க்கு ஒரு டிப்பர் செய்கிற வேலையே செய்யக்கூடியதாக இருக்கா? ஆ, பெட்ரோல் வேலை செய்யுமா?
அதே மாதிரி லாங் ட்ரிப்புக்கு போகலாம். இன்றைக்கி எங்கே அரவிந்தன் ஒரு 7 லட்ச ரூபாய்க்கு ஒரு மோட்டர் சைக்கிள் விற்க முடியாது, வாங்க முடியாது. ஸோ உங்களுக்கு ஒரு தொழில் வந்தும்போது மழை வந்தால் கூட நனையாமல் இருக்கிறதுக்கு ஒரு இது அடிச்சிருக்காங்க, அந்த சைடில் அந்த இது இருக்குது, மழை வந்தால் நனையாமல் இருக்கிறதுக்கு.
ஆ, மேலே
மற்றபடி இதில் வந்து சொக்கோ சோபர்களாக இருக்கட்டும், சரியான ஹெவியாக செஞ்சுருக்காங்க.
ஹெவியான
ஆமாம், இதில் இந்தியாவுக்கு போனவங்க நிறைய பேர் பார்ப்பீங்க. இதை வச்சு மாதம் 2 லட்சம் 3 லட்சம் உழைக்கிறவங்க எவ்வளோ பேர் ஆனால் முதல் வந்து போடுற முதல்ல 7 லட்சம் ரூபா தான் போடுறீங்க.
இருக்கிறாங்க.
ஸோ என்னுடைய அன்பான பார்வையாளர்களே, வாங்க முந்துங்க. யாருக்கு ஃபஸ்ட்டாக வாரீங்களோ அவங்களுக்கு கிடைக்கும்.
பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான்.
கொஞ்சம் லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க.
அதை விட இந்த சின்ன கார் என்ன விலை? இப்போ விலை குறைஞ்சிருக்குன்ன மாதிரி சொன்னீங்க, என்ன?
ஆமாம், இது போட்டு இது வந்து
இது வந்து ஒரு சைனாண்ட ஒரு குட்டி கார், வெறும் 10,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு, ஒரிஜினலாகவே இருக்கு.
இது யாருக்கெல்லாம் உகந்தது அப்படின்னா வந்து சில வீடுகளில் வந்து கார்கள் இருக்கும், நிறைய வாகனங்கள் இருக்கும். பிள்ளைகளை காரில் கட்டி எல்லாத்துக்கும் பிரச்சனை ஸ்கூல் போகிறதுக்கு.
ஓ.
அந்த ஸ்கூல் போகிற பிள்ளைகளுக்கு வந்து ஒரு சின்ன டிரைவரை கொடுத்துட்டீங்கன்னா இது மோட்டார் சைக்கிள் தான். இங்க வாங்க.
பின்னுக்கு ஒரு 4 பேர் உட்காந்து போகக்கூடிய
அதே மாதிரி பொடியெல்லாம் வந்து நல்ல ஃபைபர் பொடி இட்டு போகுது. அது வந்து டிங்கரிங் வராது, டிங்கரிங்.
இதுக்கு என்ன விலை சொல்றீங்க இந்த குட்டி காருக்கு?
இதுக்கு அரவிந்தன் நாங்கள் வந்து உங்களுக்கு 6 ரூபாய் தரலாம் அரவிந்தன்.
அதை விட பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை.
விலை போன தரம் போட்டதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் விலை வந்து போட்டோம். இல்லை இதெல்லாம் வந்து என்னால் இதெல்லாம் எத்தனாலும் யாரும் வாங்க மாட்டாங்க, இருந்து ஒருத்தர் தான் வாங்குவாங்க. இதுக்கு வந்து 6 ரூபாய்க்கு வந்து நம்ம தரலாம்.
சரியா. இது வந்து 6 லட்சம் ரூபா சொல்கிறார் இந்த சின்ன மோட்டர் சைக்கிளுக்கு. இதுக்கு வந்து 7 லட்சம் ரூபா சொல்கிறார் சின்ன டிப்பர் ஒன்றுக்கு. மற்றது டவுன் ஏசி கூடுதலான ஆட்கள் என்னட்ட கேட்டது. டவுன் ஏசிக்கு 76 லட்சம் ரூபா பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். சரி ராயண்ணன், உங்கள் நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுவேன். விரும்பினாக்கள் எடுத்து இந்த டவுன் ஏசி அந்த டிப்பர்.
மாதிரி பார்வையாளர் அரவிந்தனுக்கு ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி எஸ்எஸ் காசேலுக்கும் ஒரு யூடியூப்லேயும் இருக்கும், அதுக்கும் ஒரு லைக்கை கிளிக்கை போடுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி சந்திக்கின்ற வரை எஸ்எஸ் காசேல் பாய்.
நன்றி, வணக்கம்.